இதாம்மா ஒரிஜினல் இந்திய கண்டத்தின் நாய், the great Indian talk. இப்போ இது எல்லா டாகும் இதுல இருந்து வந்தது. இந்தியாவில் இருக்கிற எல்லா நாய் இனங்களும் மதர் பிரீடுனா இதான். இந்த பிரீடு அழிஞ்சே போச்சு. பிரிட்டிஷர்ஸ் வந்து அவங்க இதை ரிஜிஸ்டர் பண்ணது வந்து இந்தியன் பறையா டாக் அப்படின்னு. பட் ஆனால் நீங்கள் ரோட்ல பார்க்குறீங்கல்ல, அந்த நாய் இது கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா ரோட்ல இருக்கிறது வந்து இன்டாக்னு இல்லை, இன் ரோட்ல இருக்கிறது மாங்கரல்ஸ். மாங்கரல்ஸ்ன்றது தமிழுடைய தமிழ் டிரான்ஸ்லேஷன் பார்த்தீங்கன்னா பலப்பற்றைன்னு சொல்லுவாங்க. அதாவது பல நாய் இனங்களின் கலவை. ஓகே,
சும்மா நம்ம தெருவுல பாக்குற நாயெல்லாம் அப்ப நாட்டு நாய் இல்ல.
இல்லை, அது வந்து பல நாய்களின் கலவை.
ஆ.
அது இங்கிலீஷ்ல மாங்கரல்னு சொல்லுவாங்க. So it doesn't come under the category of breed. இதுதான் அந்த ஒரிஜினல் இன்டாக். நீங்க பாருங்க, அப்படியே பார்க்க ஃபாக்ஸ் மாதிரி இருக்கும். But ah it's it's a very ferocious, very ferocious, very obedient, very good guard dog. ரொம்ப நல்ல பிரீடு. இது வந்து சத்தீஸ்கர் ஃபாரஸ்ட் உள்ள, ஸோ டீப் ஃபாரஸ்ட் உள்ள போய் ட்ரைபல்ஸ் கிட்ட இருந்து கொண்டு ஸ்பிட்ஸ்ன்னு நிறைய வெரைட்டி இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ இந்த டாக் பொமேரியனுக்கு வந்து மூக்கு சப்பையா இருக்குமா, இது மூக்கு கூரா இருக்கும்.
ஆனா இது வந்து பொமேரியன் மாதிரியே இருக்கு சார்.
One of the most intelligent dog breed. நீங்க முன்ன நம்ம சின்ன வயசுல சர்க்கஸ்ல பார்த்துருக்கோம், வளையத்துள்ள போறது, குதிக்கிறது, பால் விளையாடுறது, இந்த பிரீட் தான்.
ஆ.
It's a very quick learner.
But இது இந்தியன் பிரீட் தான் இல்ல?
அதாவது இந்தியாவில் இவால்வ் ஆன பிரீட் எப்படின்னா இந்த இந்த மாதிரி கிரேட் இந்தியன் டாகும் ஒரு ஜெர்மன் ஸ்பிட்ஸும் இனச்சேர்க்கை ஆகி ஒரு ஒரு கலர்ல ஒரு குட்டி பிறந்து குட்டி பிறந்து அது ஒரு லைனேஜா ஃபார்ம் ஆகி ரெகுலர் பேட்டர்ன்ல, அதில் வேற எதுவும் மிக்ஸ் இல்லாம நேச்சுரலாக இவால்வ் ஆகி இப்படி வந்து நிற்கும்.
இவால்வ் ஆனது. ஆ.
இது வந்து என்னன்னா நேச்சுரலாக இவால்வ். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்தியாவில் வந்து ஆங்கிலோ இந்தியன் அப்படிங்கிற ஒரு ரேஸ் நேச்சுரலாக இவால்வ் ஆன ரேஸ். ஓகே, பட் நியூயார்க்கில் இருக்கிறது மிக்சட் ரேஸ். ஏன்னா அந்த ரேஸ் வந்து என்னதுன்னு தெரியாது. ஒரு யூரோப் ஒரு ஆப்பிரிக்கா கலந்து, அது வந்து ஒரு சவுத் அமெரிக்காவுக்கும் சைனீஸும் கலந்து, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஷியன்ல இந்தியனாக இருக்கலாம், ஓஷியானிக்லேருந்து ஒன்று கலந்து, அப்படி கலந்து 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 என்னதுன்னு தெரியாத ஒரு mixed race. But Anglo Indian நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. It's a pure mix of British and Indian, something like that. So this is something like that which is naturally evolved. இது இது வந்து பக்கர்வால்னு ஒரு பிரீடுங்க.
பக்கர்வால்.
ம் இது வந்து ஆல்மோஸ்ட் அழிஞ்சு போச்சு.
ஆ.
காரணம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எனக்கு ஆக்சுவலி ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரி தோணுது அது பாக்குறப்ப. ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் ஒரிஜினல் இந்தியன் பிரீடு. என்னன்னா இது மாதிரி ஒரு பிரீடோட யூரோப்லேருந்து வந்து ஒரு மஸ்டிஃப் கலப்பினம் ஆகி இது இது மாதிரி ஒன்று உருவாயிருக்கும் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. Naturally evolve, naturally evolve nature Kashmir.
இது எங்க இருந்து எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னீங்க? Kashmir.
காஷ்மீரில் வந்து ஆல்மோஸ்ட் இது வந்து it's at the line of extinction. Reason என்னன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட் டாக். இது இங்கே இருக்குன்னு வச்சுங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் புதுசாக இந்த இந்த நேட்டிவிட்டிக்கு சம்மந்தமே இல்லாமல் புதுசாக ஒருத்தன் வராங்கன்னு வச்சுங்க. அஃப்கோர்ஸ் சிட்டியில் அந்த அந்த டேலண்ட் கம்மியாக இருக்கலாம். பட் காஷ்மீரில் ரிமோட் ஏரியாவில் யாராவது ஒருத்தர் புதுசாக வந்தால் இதால் வந்து ஸ்னிஃப் பண்ண முடியும், ஹியர் பண்ண முடியும், உடனே குலைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இந்த டெரரிஸ்ட் எல்லாம் வந்து பார்டர் கிராஸ் பண்ணி நுழையும் போது இதுங்க அலர்ட் பண்ணிடும். அதனால டெரரிஸ்ட்லாம் வந்தால் முதல்ல இதை தான் சுடுவான்.
ஓ, ஓகே ஓகே.
இதை சுட்டு காலி பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து உள்ள வர்றது.
ம்
அப்படி பண்ணி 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 நிறைய இறந்து போச்சுமா. இதுவும் ஸ்பிட்ஸ் தான்.
ம்
இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிரீடுமா.
ம்.
ஜன்வல் பஷ்மின்னு சொல்லுவாங்க. ஆடு மாதிரியே இருக்கு பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் அழிஞ்சே போச்சுமா. இது ஜன்வல் பஷ்மின்னு சொல்லிட்டு பஷ்மி அப்படி எப்படி இருக்கு பாருங்க.
ஆ. அப்பா, ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்கு.
இதெல்லாம் ஆமா, இது ஆக்சுவலாக பிரிட்டிஷர்ஸ் டைம் முன்னாடி முகல்ஸ் வந்தாங்கல்ல, முஸ்லீம்ஸ் முஸ்லீம்ஸ் வரும்போது அந்த பர்ஷியாலேருந்து நிறைய ஹவுன்ஸ் வந்துச்சு.
ஓகே.
அந்த மாதிரி ஹவுன்ஸு ஓகே இந்தியாவுடைய அந்த கிரேட் டாகோட சேர்க்கை ஆகும்போது ஒரு வித்தியாசமாக ஒரு ஃபார்மேஷன். ஸோ இந்த ஆப்கன் ஹவுண்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ரொம்ப சிமிலராக இருக்கும். This is call Pashmi hound.